வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10/1/2025 நம்ம dear தான் பார்க்க போகிறோம். Dear வந்து நமக்கு இன்றைக்கி என்னமா நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். 6 மணி ஷோ பார்க்க போகிறோம். 6 மணி ஷோ பார்க்குறதுக்கு முன்னாடி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 45, அதே மாதிரி 829 இதுதான் நமக்கு வந்த நம்பர். ஃபஸ்ட் ரிசல்ட்டு. செகண்ட் பொறுத்த வரைக்கும் நமக்கு 285, அதே மாதிரி 78, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 51, 219. சரிங்களா? இதான் நமக்கு பேசிக்காக வந்திருக்கு. இதை கால்குலேட் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்கிற நம்பராக தான் நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் கொஞ்சம் பெனிஃபிட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கொடுத்தாலும் நேற்று கொடுத்தல 5ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர் அழகாக மேட்ச் ஆயிருந்துச்சு. அதே தான் அவங்க சூப்பராக இருந்துச்சு. 1ஆம் நம்பர் அழகாக மேட்ச் ஆகுது. 2 1 அருமையாக மேட்ச் ஆயிருது. அதே மாதிரி இந்த ஸோ நமக்கு 6 மணி ஷோ பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் கொஞ்சம் பெனிஃபிட்டாக கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ட்ரை பண்ணி உங்கள் கணக்கில் வருதா அப்படின்னு பாருங்கள். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா 578 அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி 219 அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு நம்பருமே பெனிஃபிட்டை வச்சு பார்க்கும்போது ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். உங்கள் கணக்கு எப்படி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறது பாருங்கள். சரிங்களா? 20, அதாவது நம்ம என்ன நினைக்கிறோம்னா 28 578ங்கிற நம்பர் தான் இருக்குது. அதே பேசிக்காக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 51 900 219 அப்படி தான் நமக்கு பேசிக்கான நம்பராக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் நம்ம நேற்று கொடுத்தோம் இல்லையா? நேற்று கொடுக்கும்போது நம்ம சொன்னோம்னா 1ஆம் நம்பருக்கான பேசிக் வந்து எப்படின்னா வந்து ஒரு சில நம்பர்கள், அதாவது 1ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர், அதாவது 8ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர், 1ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் இது பேசிக்காகவும், அதே மாதிரி 7க்கு 1 5க்கு 1ங்கிறது பேசிக்காகவும் வரும். ட்ரை பண்ணி பாருங்கன்னு தான் கொடுத்தோம். அது மேலே செட் ஆயிருந்துச்சு. அதே மாதிரி இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் இன்றைக்கி வந்து 219 அடிச்சாங்களா, இதுதான் பேசிக். இப்போ வந்து நம்ம நேற்று 8 மணி அடிச்சாங்க இல்லையா, நேற்று காலையில் 1 மணிக்கு அடிச்சிருக்காங்களா 829. அதை நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா சரி, அந்த ரெண்டு நம்பர் அப்படியே எடுத்து இங்கே மேட்ச் பண்ணிட்டாங்க பார்த்தீங்களா? 29 அப்படியே 29 மேட்ச் பண்ணிட்டாங்க. அருமையான மெத்தேடு. சரிங்களா? அது மாதிரி நமக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல்மோஸ்ட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது மாதிரியான நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இது மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க. அதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 6ஆம் நம்பர். ஏன்னா 2ஆம் நம்பருக்கு மேக்ஸிமம் ஆடக்கூடிய நம்பர்னு கேட்டிங்கன்னா 2ஆம் நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களுக்கு இது வருதான்னு பாருங்கள். 2ஆம் நம்பர் எனக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 2ஆம் நம்பர் வருது. அதே மாதிரி 2 6க்கு 2க்கு 6, அதே மாதிரி 2க்கு 7, இந்த ரெண்டு நம்பருமே கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கக்கூடிய நம்பராக தான் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா நமக்கு இது மாதிரி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா டியரை பொறுத்த வரைக்கும் வச்ச நம்பருக்குள்ளே வைக்கிறது தான் உங்களுக்கு சிறப்பான ஒரு வின்னிங்காக இருக்கும். அதுக்குள்ளே வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதை தாண்டி வைக்கிறதுக்கு யோசிக்காதீங்க. யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக நஷ்டம் தான் போகும். வைக்காதீங்க. சரிங்களா? அதே மாதிரி பி போர்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பி போர்டு வந்து நமக்கு 8ஆம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன் 8ஆம் நம்பர் வருதுன்னா 1க்கு 8 நேற்று நம்ம சொன்னோம்ல 8ஆம் நம்பருக்கு கண்டிப்பாக 1ஆம் நம்பரில் மேட்ச் ஆகும், 7ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர் மேட்ச் ஆகும். ஆனால் ஆல்மோஸ்ட் நம்ம கொடுத்ததும் அதை தான் சொன்னோம். அதே மாதிரி பேசிக்காக வந்து நமக்கு 1க்கு 8, 8க்கு 9 இந்த மாதிரி நம்பர்லாம் அதிகமாக மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதையும் நம்ம கணக்கில் எடுத்து தான் கொடுக்குறோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். 578, அதே மாதிரி 219, இந்த ரெண்டு நம்பருக்கு மேட்சிங்காக நம்ம கொடுக்கும்போது ஏழாம் நம்பர் வந்து 2க்கு 7, அதே மாதிரி 2க்கு 6 ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அதே மாதிரி சி போர்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டில் வந்து நமக்கு பி போர்டுன்னு எடுத்திங்கன்னா பி போர்டில் 5ஆம் நம்பர் 1க்கு 5. ஏன்னா இது ரொம்ப சின்ன நம்பர் இல்லையா? 1ஆம் நம்பர் ரொம்ப சின்ன நம்பர். இதை விட பெரிய நம்பர் வந்து 8 அல்லது 5. சரிங்களா? இதுக்குள்ளே நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 1ஆம் நம்பர் 8ஆம் நம்பர், அதே மாதிரி 1க்கு 8 1க்கு 5ங்கிறதும் இது கொஞ்சம் ஃபேவரபுளாக வரக்கான வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி சி போர்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டில் வந்து எரிசில நம்பர்கள் பொறுத்த வரைக்கும் சி போர்டு மெத்தடை பொறுத்த வரைக்கும் நமக்கு 4 4ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா 9க்கு 4ங்கிறது தான் ஆக்சுவலாக வரக்கூடிய நம்பர் இல்லையா? 9 நம்பருக்கு தான் 4 நம்பர் வரும். சரிங்களா? அது மாதிரி வரக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால தான் கொடுக்குறோம். 9 நம்பர் வந்து நமக்கு இங்கே பெரிய நம்பர் இல்லையா? பெரிய நம்பருக்கு நமக்கு சின்ன நம்பருங்கிறத நமக்கு ஆல்மோஸ்ட் சின்னதாக தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 2ஆம் நம்பர் பெனிஃபிட் கிடைக்கும். சரிங்களா? அப்போ நமக்கு என்ன பண்ணுறோம், 2க்கு 4 2க்கு அதே சேம் மெத்தடை பொறுத்த வரைக்கும், அதாவது 9க்கு 4 9க்கு 2ங்கிற சேம் மெத்தடை பொறுத்த வரைக்கும் நமக்கு இங்கே ஸ்ட்ராங்கான பிளே ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி 219க்கு பேசிக்காக வரக்கூடிய நம்பர்னு எடுத்தோம்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 684 அப்படிங்கிற நம்பர். நீங்கள் நேரம் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா சூப்பராக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தான் இருக்குது. நீங்கள் பாருங்கள், 2ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் 9ஆம் நம்பர், இதுக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய 2க்கு 6 1க்கு 8 4க்கு 9க்கு 4ன்னு வரலாம், 2ன்னு வரலாம். ரெண்டு நம்பருமே நமக்கு இங்கே பெனிஃபிட்டான நம்பர் தான். ஆல்மோஸ்ட் நம்ம ஆல் போர்டுலேயும் தான் கொடுக்குறோம். 6 8 4 2. சரிங்களா? உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். ஆல்மோஸ்ட் எனக்கு இதுதான் மேட்ச் ஆகிருக்கும். அதிகப்படியான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு எப்படி கணக்கு வருதுங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. ஆல்மோஸ்ட் ஓரளவுக்கு வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இதில் வந்து பி 8 மணி ரிசல்ட்னு பொறுத்த வரைக்கும் 8 மணிக்கு நமக்கு 33 756. சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 28 578. இதுதான் நமக்கு பேசிக்காக வருது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். பெனிஃபிட்டான நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். 8 மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் நமக்கு 33 756, அதே மாதிரி 28 578. இதை பேசிக்காக வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதுலேயும் நமக்கு அதில் ஆல்போர்டை பொறுத்த வரைக்கும் 68 42 அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருக்கோம். அதே சேம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 76 758 இதை பேசிக்காக கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதுமாதிரி உங்களுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து எனக்கு கொஞ்சம் மேட்சிங்காக இருக்கக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் வந்து 7ஆம் நம்பருக்கான வாய்ப்பு 5க்கு 7ங்கிறத ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 5ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பர் வரணும் அப்படின்னா 5ஆம் நம்பர் திரும்ப வரணும். ஏங்க அதில் திரும்ப திரும்ப அப்படி கொடுக்குறேன்னா இந்த மாதமே உங்களுக்கு என்ன வருதுன்னா நல்லா கவனம் பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பர் 7ஆம் நம்பர் நம்ம சொல்லிட்டே தான் இருக்குது. இதில் வந்து நமக்கு அதுதான் திரும்ப திரும்ப நமக்கு கிடைக்கக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தொடர்ச்சியாக நமக்கு இதுதான் அதிகமாக வருது. அதனால தான் நம்ம என்ன சொன்னோம்னா தொடர்ச்சியாக இதே மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. வச்ச நம்பருக்குள்ளே தான் வைப்பாங்க, வேறு எதாவது நம்பர் வைக்க மாட்டாங்க. கேஎல்ல எப்படி ஒரே நம்பர் ஃபாலோ பண்ணி வராங்களோ அதே மாதிரி இங்கேயும் வந்து வச்ச நம்பருக்குள்ளே தான் வைக்கிறாங்களே தவிர வேறு எதுவும் இல்லை. அப்போ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நீங்கள் பாருங்கள், அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா 8 மணி டு 8 மணிக்கே நமக்கு வச்ச நம்பர் வைக்கிறாங்க. கவனம் பாருங்கள். இது மொதல் நாள் 8 மணி ஷோ, அடுத்த நாள் 8 மணி ஷோ எப்படி இருக்குது? அதுக்காக எத்தனை ட்ரா இருக்குது? 4 ட்ரா இருக்குது. அந்த 4 ட்ரா தாண்டியும் நமக்கு என்ன வருது? 8 மணி ஷோ 4 ட்ராவை தாண்டி என்ன வருது? நம்ம மறுபடியும் 8 மணிக்கு அதான் வருது. சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன் நான், கண்டிப்பாக அது மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கனெக்ட் பண்ணி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதனால தான் சொல்கிறேன். அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டு 3ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். பி போர்டில் வந்து 7 3, அதாவது 7ஆம் நம்பருக்கு வாய்ப்புன்னு ஏ போர்டு வந்து நமக்கு ஏ போர்டு 7 அல்லது 5, இந்த 2 நம்பர் மேட்ச் ஆகுது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பருக்கு பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் 3 அல்லது 9. 9ஆம் நம்பர் என்ன கணக்குன்னா 7க்கு 9 தான். ரொம்ப பெரிய விஷயம்லாம் இல்லை. 7க்கு 9 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக பேசிக்காக வரக்கூடிய நம்பர். இது ஆல்மோஸ்ட் நமக்கு வந்து விழுந்துடும். அதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதை கால்குலேட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். 73 59 அதுக்குள்ளே மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சி போர்டுன்னு எடுத்தீங்கன்னா சி போர்டு 4 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 8க்கு 4 கொஞ்சம் பேசிக்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர். 8ஆம் நம்பர் வந்தால் 4ஆம் நம்பர் தான் அதிகபட்சமாகவும் நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ஃபேவரட்னு நினச்சிங்கன்னா 734 அப்படி நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா 573க்கு 78க்கு நமக்கு 8க்கு 4 8க்கு அதே சேம் நம்பர் தான். 8க்கு 2 அதே தான் மேலே கொடுத்துருக்க முடியாது, அதே நம்பர் தான் இங்கேயும் கொடுக்குறேன். சி போர்டில் மாற்றி கொடுக்கல. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சது தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. 9க்கு 4 9க்கு 2, இங்கே 8க்கு 4 8க்கு 2, அவ்வளோதான். செமையாக கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைய பொறுத்த வரைக்கும் இன்னைய பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த 2 நம்பருக்கான பெனிஃபிட்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், வாய்ப்புகள் இருக்கணும். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு திரும்ப அதான் 2ஆம் நம்பர் இதில் அதிகமாக மேட்ச் ஆகுது. சரிங்களா? 2ஆம் நம்பர், 7ஆம் நம்பர், 4ஆம் நம்பர், 3ஆம் நம்பர் இதெல்லாம் நமக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் மேட்ச் ஆகுது. இதுதான் வந்து நமக்கு 8 மணி ஷோட ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க வாய்ப்பு இருக்குது. 2ஆம் நம்பர் 7ஆம் நம்பர் மேட்ச் ஆகுது ரொம்ப ஸ்ட்ராங்காக. 4ஆம் நம்பர் மேட்ச் ஆகுது. ஏன்னா உங்களுக்கு 8 7க்கு 4 8க்கு 4 2 நம்பருக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் எடுத்திங்கன்னா 4ஆம் நம்பர். சரிங்களா? அதே மாதிரி 7க்கு 5க்கு 7 5க்கு 2 ரெண்டு நம்பருக்குமே செமையாக மேட்ச் ஆகும். சரிங்களா? அதே மாதிரி 3ஆம் நம்பரும் இதைத்தான் நம்ம எதிர்பார்க்குறோம். இதுக்குள்ளே உங்களுக்கு இது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணலாம். வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.